நான் ஆண்டவரின் பிடிக்குள்ளா? Praise the Lord. என் மக்கள் என் குரலுக்கு செவி சாய்க்கவில்லை, இஸ்ரவேலர் எனக்கு பணியவில்லை. எனவே அவர்கள் தங்கள் எண்ணங்களின்படியே நடக்குமாறு அவர்களின் கடின இருதயங்களிடமும் அவர்களை விட்டுவிட்டேன். திருப்பாடல் சங்கீதம் 81:11 மற்றும் 12. ஆம், நம் இருதயத்தை கடினப்படுத்தினால், அதாவது அவரது சொல்படி, ஆண்டவரின் சொல்படி நாம் கேட்காவிட்டால் நாம் இரண்டு காரியங்களில் கஷ்டப்படுவோம். அதாவது முதலாவது, தேவன் நம்மை கைவிட்டு விடுவார். இரண்டாவது, நம் யோசனைகளின்படி நடக்கச் செய்வார். அதாவது அவரது ஆலோசனையை தர மறுத்து விடுவார். நாம் வலதுபுறமும் இடதுபுறமும் சாயும் பொழுது வழி இதுவே, ஏசாயா 30:21 என்று சொல்லும் தேவனின் வார்த்தைகளை நம் செவிகள் கேட்காது. அவர் நம்மை விட்டுவிடாமல் இருக்கிறார் என்பதை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? நாம் சிறு தவறு செய்தாலும் ஏன் நினைத்தாலும் அதை சுட்டி காண்பிப்பார் தூய ஆவியானவர் நமக்கு. ஆம், பேதுருவை போல துணிகரமான பாவம் செய்தும் ஒரு உணர்வும் இன்றி இருந்தோம் என்றால் அவர் நம்மை விட்டுவிட்டார் என்று அர்த்தம். யூதாஸ் இஸ்காரியோத்தை போல. அன்பானவர்களே, நாம் தவறு செய்ய நினைக்கும் பொழுது நமக்கு எச்சரிப்பு வருகிறது என்றால் நாம் இன்னும் அவர் பிடியில் இருக்கிறோம் என்று அர்த்தம். உடனே எச்சரிப்பை புரிந்து கொண்டு நம்மை திருத்தி கொண்டோம் என்றால் அவர் பிடிக்குள்ளேயே நாம் இருக்கிறோம் என்று அர்த்தம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லவரின் பிடிக்குள் இருப்பது எப்படிப்பட்ட பாக்கியம்! துன்பப்படும் பொழுது, ஆண்டவரே நான் இனிமேல் ஒழுங்காக இருப்பேன்ப்பா, இனிமேல் இந்த காரியத்தை செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துன்பம் நீங்கியவுடன் பார்வோன் செய்தது போல விடுதலை பயணம் 8:15 மீண்டும் பழைய நிலைக்கு சென்று விடுவதும் நம்மில் அநேகரிடம் காணப்படுகின்றது. ஒரு முறை இருமுறை அல்ல, தொடர்ந்து இப்படி செய்து கொண்டிருக்கிறவர்கள் அநேகர் பார்வோனை போல. பார்வோனோ இந்த முறையும் தன் இருதயத்தை கடினப்படுத்தி மக்களை போக விடாதிருந்தான் என்று விடுதலை பயணம் 8:32 வாசிக்கின்றோம். கடைசியில் நடப்பது என்ன? தேவனின் இருதயத்தை கடினப்படுத்தின பார்வோனின் இருதயத்தை கடைசியில் தேவன் கடினப்படுத்தினார். விடுதலை பயணம் 9:12. ஆம் அன்பானவர்களே, நாமும் ஆண்டவரின் இருதயத்தை கடினப்படுத்தி கடினப்படுத்தி நமக்கு கொடுக்கப்பட்ட கால அவகாசத்தை அசட்டை பண்ணி கடைசியில் திருந்த வேண்டும் என்று நினைத்தால் கூட திருந்த முடியாதபடி தேவன் நம் இருதயத்தை கடினப்படுத்தி விடுவார். நாளை திருந்துவேன், இதுதான் கடைசி முறை என்று ஆண்டவருடன் நாம் விளையாடி கொண்டிருந்தால் ஆண்டவர் தன் இருதயத்தை கடினப்படுத்தி நம் இருதயத்தை கடினப்படுத்துவார். நம்மை தம் மக்களாக தேர்ந்தெடுத்து நம் மூலம் செயல்படுத்த ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை நிறைவேற்ற நமக்கு அவர் ஆலோசனை தருகிறார். அதை கேட்காமல் நம் இருதயத்தை நாம் கடினப்படுத்தினால் அவர் நம்மை முற்று முழுவதுமாக கைவிட்டு விடுவார். அவர் பிடியில் இருந்தால் எந்த கேடான சிந்தையும் நம்மில் வளர விடமாட்டார்.
ஆனால் இருதய கடினம் உள்ளவர்களாய் அவரின் பிடியிலிருந்து நம்மை நாமே விடுவித்து கொண்டோம் என்றால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார் என்று ரோமர் 1:28 வாசிப்பது போல தீமையான சிந்தனையை நமக்குள் நடப்பித்து தேவன் என்னை அதற்கு ஒப்பு கொடுத்து விட்டார் என்று நாம் சொல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். தேவன் தம் தீமைக்கு என்னை ஒப்பு கொடுத்தால் நடக்கும் காரியம் என்ன? தீமையான எண்ணம் நம்மில் காணப்பட ஆரம்பிக்கிறது என்றால் நாம் உடனே விழித்தெழ வேண்டும். ஏனென்றால் இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் மரணத்திற்கு பாத்திரராய் இருக்கிறார்கள் என்று ரோமையர் 1:32 நாம் வாசிக்கின்றோம். இதை வளரவிட்டேன் என்றால் ஆண்டவர் என் மீது இருக்கும் பிடியை விட்டுவிட்டு என்னை நித்திய நரகத்திற்கு ஒப்பு கொடுத்து விடுவாரே என்ற பயத்துடன் உடனே அதை முளையிலே கிள்ளி எறிய வேண்டும். ஆண்டவர் நாம் செய்யும் பாவங்களை பார்த்தும் அமைதியாக இருக்கிறாரே, நமக்கு தான் எந்த கேடும் வரவில்லையே என்று சொல்லி நம் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டே இருந்தோம் என்றால் நித்தியத்துக்கும் எழ முடியாதபடி தண்டனையை கொடுத்தால் நாம் எங்கு போவோம்? பார்வோன் தன் மனதை கடினப்படுத்திய பொழுதெல்லாம் அமைதியாயிருந்த நம் தேவன் இறுதியில் வெகுண்டெழுந்து அவன் தலைப்பிள்ளைகளை சங்கரித்ததை நாம் விவிலியத்தில் வாசிக்கின்றோமே. ஆம் அன்பானவர்களே, ஆண்டவருடைய இருதயத்தை கடினப்படுத்தாதபடிக்கு நாம் ஆண்டவருடைய சொற்களுக்கு அடிபணிந்து நடப்போம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். நான் பொறுத்து பொறுத்து இளைத்து போனேன் என்று சொன்ன எங்கள் அன்பு தெய்வமே, என்னை குறித்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீர் பேசாதபடி நான் நடந்து கொள்ள எனக்கு கிருபை புரியும். ஆமென்.